வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல்வேறு வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலப்போக்கில் காணாமல் போன ரயில்கள் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு எடுத்தோம் அப்படின்னா நிறைய ரயில்களை எடுக்கலாம். ஒரு காலத்தில் ஓடிக்கொண்டிருந்த ரயில்கள் அப்புறம் பராமரிப்பு பணி அப்படின்னு நிறுத்தினாங்க. அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரயில் சேவையே முடங்கி விட்டது அப்படின்னு சொல்லணும். அந்த வகையில் ஒரு முக்கியமான ரயிலை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சேலத்தில் இருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் இயங்கி கொண்டிருந்த பயணிகள் ரயில் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னே தெரியல. அவ்வப்போது அந்த ரயிலை வந்து பராமரிப்பு பணிகள் காரணமாக நிறுத்தி வைக்கிறோம் நிறுத்தி வைக்கிறோம் நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வேர் is my train ஆப்பில் போய் சர்ச் பண்ணோம் அப்படின்னா அந்த ட்ரெயினுக்கான லிஸ்ட்டையே காணோம். ஏன்னா ரெண்டு வருஷத்துக்கும் மேலாக இந்த கொ- கொரோனா முடிஞ்ச காலகட்டத்தில் இருந்தே அந்த ரயில் இயக்கப்படுறது இல்லை. அப்போ கம்ப்ளீட்டாக ரத்து செய்யலை, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு இப்போ அந்த ரயிலையே காணோம் அப்படிங்கிறது தான் ரொம்பவும் வருத்தத்திற்குரிய விஷயமாக இருக்கிறது. எங்கே போனது அந்த ரயில் அப்படிங்கிறது தான். ஏன்னா கோயம்புத்தூர்லேருந்து சேலத்துக்கு நிறைய ரயில்கள் இருக்குது. அவங்க சொல்லக்கூடிய காரணம் நிறைய ட்ரெயின்ஸ் இருக்குது, இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அதில் பெரும்பாலானவை நார்த்துக்கு போகிற ட்ரெயின். அதில் அன்ரிசர்வ்டு டிக்கெட் டிக்கெட் எடுத்து நம்ம பயணிக்கணும் அப்படின்னா எவ்வளோ சிரமமானதுன்னு உங்களுக்கு தெரியும். இல்லை மற்ற ட்ரெயின்லைனாலும் அன்ரிசர்வ்டு கோச்சஸ் ரெண்டு மூணு நாலு அவ்வளவு தான் இருக்கும். ஆனால் முழுக்க முழுக்க அன்ரிசர்வ்டு ட்ரெயினாக இருந்த ஒரு ட்ரெயினை கட் பண்ணதுனால பயணிகள் எவ்வளவு சிரமப்படுறார்கள் அப்படிங்கிறது தான் பெரிய விஷயம். ஏன்னா இங்கேருந்து திருப்பூர், ஈரோடு, சேலம் போகும்போது இல்லை டேரெக்டாக சேலம் போகணும் அப்படின்னா இன்றைக்கி பேருந்துகளில் இருக்கக்கூடிய வசதிகள் அதி அதிக அளவில் இருக்குது. அதிக நேரம் நேரம் வந்து கம்மி தான், ஆனால் பயண கட்டணம் அதிகமாக இருக்கிறது. ஸோ இந்த ரயில் இயக்கப்படும் பட்சத்தில் ரயில் கட்டணமும் குறைவு, சௌகரியமாக போயிட்டு வர முடியும். இந்த வயசானவங்க எவ்வளோ நேரம் தான் உட்காந்துட்டு போக முடியும்? அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா பாத்ரூம் போகணும் அப்படிங்கிறது. ட்ரெயினில் அந்த வசதி அப்படிங்கிறது இருந்தது. இப்படி இருந்த ஒரு அற்புதமான ரயிலை கட் பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற வருத்தம் கோவை பகுதி மற்றும் சேலம் பகுதி மக்களை பொறுத்தளவு இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த ரயில் காணாமல் போச்சு, ஆனால் வருமா வராதா? வரும், ஆனால் வராது அப்படிங்கிற மாதிரி தான் பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கு. நிச்சயமாக இந்த ரயிலை மீண்டும் இயக்கினால் கோவை பகுதி மக்கள் ரொம்பவும் மகிழ்ச்சி அடைவார்கள். அதே நேரத்தில் சேலம் பகுதி மக்களும் மகிழ்ச்சி அடைவார்கள் என்பதை நான் இந்த வீடியோ மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.